ரெண்டு பேரும் இப்ப வந்து இங்க பிறந்துட்டாங்க. முன் பிறவில என்னவா இருந்தாங்கன்றது அவங்க யாருக்கும் தெரியாது. ரெண்டு பேரும் எங்க வந்து பிறந்திருக்காங்கன்னா, நம்ம காவிரி ஆடும் அற்புதமான
மைக்கை எட்ட வச்சு பேசுங்கய்யா. இது போடும்போது இறையும். எட்ட வச்சு பேசுங்க மைக்கை.
அந்த மாதிரி காவிரி ஆறு பக்கத்துல ஒரு பெரிய காடு அது. அங்க ஒரு வெண்ணாவல் மரம் இருக்கு. அந்த வெண்ணாவல் மரத்தின் கீழே ஒரு சிவபெருமான் இருக்கிறார். காவேரி ஆத்தங்கரையில வெண்ணாவல் மரம். அந்த சிவபெருமான் அங்க ஒரு சிலை மட்டும் இருக்கு, ஒரு சிவலிங்கம். இந்த யானையா பிறந்திருப்பாரு. இது என்ன பண்ணுது, வந்து காவேரி ஆற்றுலேருந்து அப்படியே தண்ணியை எடுத்து முகந்துக்கின்னு வந்து அந்த சிவபெருமான் மேலே தூவுது. தூவிட்டு அவருக்கு பூஜை பண்ணுது. உன் பிறவில சிவபெருமானுடைய பூதப்படாது. ஆனா இந்த பிறவில நாம எப்படி வந்தோன்றது அதுக்கு தெரியாது. தினம் வந்து அற்புதமா காவிரி நீரை எத்தாந்து அவருக்கு பூஜை பண்ணுது. அவர் பூஜை பண்ணிட்டு போன உடனே இது கூட சண்டை போட்டுட்டு ஒண்ணு வந்து சிலந்தியா பிறந்திருப்பாரு. அது என்ன பண்ணுது, அது வருதாங்க. வந்து பார்த்தமாக்கா, ஐயோ வெயிலையும் மழையிலையும் நனைகிறாரு நம்ம சிவபெருமான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, மேலே வந்து வலை பின்னுறாரு. சிலந்தி என்ன பண்ணா வலை பின்னும், அந்த மாதிரி வலை பின்னுறாரு. இவர் என்னமோ பெரிய மழையை தாங்குற கொடையாது, வலை பின்னி விடுறாரு. பின்னிட்டு அவர் வணங்கிட்டு அவர் போன உடனே மறுநாள் யானை வருது. என்னடா இது யாரும் அசிங்கம் பண்ணி வச்சுக்கிறாங்க இதுன்னு சொல்லிட்டு அந்த வலையெல்லாம் தள்ளி விட்டுட்டு இவர் என்ன பண்றாரு, நீரை எடுத்து அபிஷேகம் பண்ணி அவரை வணங்கிட்டு போறாரு. அவர் போன பிற்பாடு இவர் வர்றாரு. மாறி மாறி கொஞ்ச நாள் ஆன உடனே இந்த சிலந்திக்கு எவ்வளோ திமிரு இருக்கும், நம்ம பின்ற வலையை போய் யாரோ அழிக்கிறாங்களே, இதை விடக்கூடாது, யாருன்னு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சு நின்று பார்க்குதா சிலந்தி. பார்த்த மகன் யானை வந்து அந்த வலையெல்லாம் தள்ளுது. மகன் நீ போய் நான் கட்டுற வீட்டை அழிக்கிறியா நீன்னு சொல்லிட்டு உன்னை சும்மா விடுற நான் பாருன்னு சொல்லி தும்பிக்கை உள்ள போய் நோஞ்சுதான். நோஞ்சு உள்ள போய் தும்பிக்கையை கடிச்ச உடனே யானைக்கு வலி தாங்கல, ஒண்ணுமே பண்ண முடியாம தும்பிக்கை ஏற்றி இப்படி அப்படி அடிச்சு யானையும் செத்து போச்சு, சிலந்தியும் செத்து போச்சு, ரெண்டுமே செத்து போச்சு. இவங்க ரெண்டு பேரும் பூஜை பண்ணாங்க பாரு. அந்த நாவல் மரத்தின் கீழே இருக்கிற இறைவனுக்கு ஜம்புன்னா நாவல் மரம்னு பேரு, ஜம்புன்னா நாவல் மரம்னு பேரு. அவருக்கு பேர் வந்து ஜம்புகேஸ்வரர். இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்ட உடனே நேரா போறாங்க. கைலாயத்துல போன உடனே யானைக்கு முக்தியை கொடுத்து அங்கேயே தங்க வச்சிடுறாரு, அவருடைய பூதப்படையா மாத்திடுறாரு. இந்த சிலந்தி என்ன பண்ணிச்சு, அங்கேயும் போய் யானைக்கு துன்பம் கொடுத்துட்டு பாரு. அதனால என்ன பண்றாரு, நீ போய் இன்னொரு மானிட பிறவியா பிறந்து போன்னு சொல்லி அதை துரத்துறாரு. ஆனாலும் சிலந்தியா இருக்கும் பொழுது பூஜை பண்ணிச்சு அதுவும். அதனால நீ பெரிய ராஜகுமாரனா பிறப்பாய் போ அப்படின்னாரு. நாம ராஜகுமாரனா பிறப்ப போடா அப்படின்னு சொல்லி கொடுத்தாராம் வரத்தை. இவர் வாங்கின்னு வந்துட்டாரா. நம்ம சைவத்துக்கு ஒரு 3 பெண்கள் அற்புதமான சிவத்தொண்டு பண்ணியிருக்காங்க. சைவத்துல 3 பெண்கள் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாத பெண்கள் 3 பேர். யார் யாருன்னு சொன்னமாக்கா, ஒன்று புனிதவதி, தலையில குட்டிக்கா கமலவதி, ஒரு அம்மா திலகவதி. அவங்க யாருன்னா திருநாவுக்கரசு நாயனாருடைய அக்கா திலகவதி. அந்த அம்மா இல்லைன்னா திருநாவுக்கரசரும் கிடையாது, திருநாவுக்கரசு தேவாரமும் கிடையாது நம்மளுக்கு. இன்னைக்கு இவ்வளோ தேவாரத்தை பாடுறேன்னா அதுக்கு காரணம் திலகவதியார் தான். குழந்தையில அவங்க அப்பா அம்மா இறந்துடுறாங்க. இந்த அம்மா கைம்பெண்ணா, கல்யாணமே ஆகாத கைம்பெண்ணா ஆயிடுறாங்க அந்த அம்மா. திருநாவுக்கரசு நாயனாருடைய வரலாறு ஒரு நாளைக்கு சொல்றேன், ஒரு 30 நிமிஷம் அதை எடிட் பண்ணி வச்சுக்கிறேன், அது அப்புறம் சொல்றேன். அந்த மாதிரி அந்த திலகவதி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு திருநாவுக்கரசு நாயனார் பாடிய தேவாரமே கிடைச்சிருக்காது நம்மளுக்கெல்லாம். அதுக்கு மூல காரணகர்த்தா யாருன்னா திலகவதி. ரெண்டாவது இன்னொரு ஆள் யாருன்னா புனிதவதின்னு பேரு. அந்த அம்மா யாருன்னா காரைக்கால் அம்மையார். சைவத்துக்கு தொண்டு செய்து அந்த அம்மா வந்து கைலாயம் போறாங்க. இங்க நம்ம காவிரி பூம்பட்டினத்துல பிறந்து நாட்டுக்கோட்டை நகரத்தாருடைய இனத்துல பிறந்து வளர்ந்து அவரை ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு அவங்க அப்பா. அந்த அம்மா சிறந்த சிவபக்த குழந்தையில இருந்து. அப்ப அந்த அவருடைய புனிதவதியோட கணவர் என்ன பண்றாரு, வியாபாரம் பண்றாரு. நாட்டுக்கோட்டை செட்டியார்னா வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணாரு, அவர் கடைக்கு அரபு நாட்டுல இருந்து ஒரு வணிகர் வந்தார் பாரு, அற்புதமா 2 மாம்பழம் எடுத்தாந்து கொடுப்பாரு. இதை வீட்டில் கொடுத்து அனுப்பு, நான் சாப்பிடும்போது வந்து சாப்பிட்றேன்னு சொல்லி வீட்டுக்கு கொடுத்து அனுப்புவாரு. வீட்டில் எடுத்து போய் வச்சிருப்பாங்க அந்த பழத்தை, 2 பழத்தையும். அப்போ பார்த்து ஒரு முனிவர் வருவார். முனிவர் வரல, சிவபெருமான் வர்றாரு. வந்த உடனே அம்மா பிச்சான் தேகினோடனே முனிவருக்கு நல்லா சாப்பாடெல்லாம் பரிமாறி, ஐயோ நம்ம கணவர் 2 மாம்பழம் கொடுத்து அனுப்பிக்கிறாருன்னு ஒரு மாம்பழத்தை அரிஞ்சு அவருக்கு வச்சிடுறாரு. அவர் சாப்பிட்டு நல்லா இருன்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவர் போயிடுறாரு. மத்தியானம் கணவர் வராரு, வந்து சாப்பிடும் போது அந்த மாம்பழத்தை எத்தாந்து வைக்கணும்னா கழுவி வெட்டி எத்தாந்து வைக்கிறாங்க. மிக அற்புதமா இருக்குது இந்த மாம்பழம், நான் இன்னொரு மாம்பழம் கொடுத்தல அதையும் எடுத்துட்டு வாழ்றாரு. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, முனிவருக்கு வச்சுட்டாங்கல்ல அந்த மாம்பழத்தை, நேராக பூஜை ரூமுக்கு போறாங்க. சிவபெருமான் கிட்ட கெஞ்சி, எப்பா நான் உன்னையே குழந்தையிலேருந்து வணங்கிக்கிறேன், என் கணவர் எனக்கு இன்னொரு மாம்பழம் வேணும்னு கேட்குறாரு, நான் என்ன பண்றது, நீ தான் எனக்கு அருள் செய்யணும். நாங்கள் பாரு, டப்புன்னு கையில் ஒரு மாம்பழம் வந்து நிற்குது. அந்த அம்மா அதை வைக்க கடை கடைன்னு அதை எடுத்து அந்த அரிஞ்சு வைக்கிறாங்க. இவர் சாப்பிட்ட உடனே என்ன சொல்றாரு, நான் முதல்ல சாப்பிட்ட மாம்பழம் இல்லை இது, இது வித்தியாசமான ருசியில் இருக்குது, இந்த மாம்பழம் நான் கொடுத்த மாம்பழம் இல்லை, இது ஏதுன்னு கேட்குறாரு. கேட்ட உடனே அப்போ அந்த அம்மா இந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே அவருக்கு அப்படியே பயம் வந்துடுது. ஐயோ தெய்வத்தையே அடக்கி ஆடுற ஒரு அம்மா கிட்ட போய் நம்ம கல்யாணம் பண்ணி மனைவியா வச்சுட்டு இருக்கோமா, நம்மளால இவங்க கிட்ட குடும்பம் நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லாத கொள்ளாத ஓடுவாரு அந்த அம்மா.
அவர் விட்டுட்டு போய் வெளியூர்ல சுத்திட்டு வந்து மதுரையில் இன்னொரு மன கல்யாணம் கல்யாணம் வாழ்வாரு. அது ஒரு நாள் காரைக்கால் அம்மையார் வரலாறு முழுசா சொல்றேன், அப்ப சொல்றேன் அந்த கதையை. அப்ப இந்த அம்மா என்ன பண்றாங்க, என் கணவனே என்னை வேணான்னு ஒதுக்குன பிற்பாடு 20 வயசு பெண்ணு, எனக்கு ஒண்ணுமே வேணாம் இறைவா, எனக்கு இந்த அழகெல்லாம் எடுத்துட்டு ஒரு பேய் உருவம் கொடுன்றாங்க. யாராவது கேட்பாங்களா? நம்ம கிழவி கூட கண்ணாடியை பார்த்து மேக்கப் பண்ற காலம் இது. அந்த அம்மா சின்ன பொண்ணு வந்து கிழவியா கொடு, பேயா கொடுன்றாங்க. அந்த அம்மாவே சொல்லிக்காங்க, காரைக்கால் பேய் பாடுகிறேன் அப்படின்ட்டு. அந்த அம்மாவே அவங்கள சொல்லிப்பாங்க. அவரு இறைவன் பேய் உருவம் கொடுத்துருவாரு. பேய் உருவோட கைலாயம் போறாங்க பாரு. போன உடனே பார்வதி தேவி பயந்து போய் என்ன இந்த மாதிரி வராங்களே அப்படின்னு சொன்ன உடனே, இப்ப பாரு ஒரு நிகழ்வுன்னு சொல்லி வர வழியெல்லாம் சிவலிங்கமாக்கி விட்டுருவாராம். சிவலிங்கம் ஆக்கின உடனே எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படியே தலைகையா தலையால நடந்து போனாங்களாம் கைலாயத்துக்கு. போன உடனே அம்மையே வருகன்னாராம் சிவபெருமான். சிவபெருமானே அம்மைன்னு கூப்பிட்ட ஒரே ஆள் யாருன்னா காரைக்கால் அம்மையார் தான். நீங்க கோயில போனீங்கன்னா 63 நாயன்மார்ல 62 பேரும் நின்றுன்னு இருப்பாங்க, காரைக்கால் அம்மையார் மட்டும் உட்கார்ந்து இருப்பாங்க. ஏன்னா அவங்க அம்மா சிவபெருமானுக்கே அம்மாவா அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் உட்காந்துருப்பாங்க. 63 நாயன்மார் வரிசையில போய் ஒரு நாளைக்கு பாருங்க, காரைக்கால் அம்மையார் மட்டும் உட்காந்துருப்பாங்க. முதல்ல சொன்னது திலகவதி, ரெண்டாவது சொன்னது புனிதவதி என்கிற காரைக்கால் அம்மையார். இது சுருக்கம், இது ஒரு கதையை பெருசா சொல்றேன் அந்த ஒரு நாளைக்கு. மூணாவது ஒரு அம்மாங்கிறாங்க, யாரு என்னமாக்கா இந்த சிலந்தி வந்து நீ போய் ராஜாவா போறேன்னு சொல்லி அனுப்பிச்சாரு பாரு. அவர் என்ன பண்றாரு, சோழ வம்சத்துல கரூர்ல ஒரு அரசியாருடைய வயிற்றுல வந்து கரூர்ல வர்றாரு. அந்த அம்மையாருக்கு பேர் வந்து கமலவதின்னு பேரு. அவருடைய கணவர் மன்னன் பேர் வந்து, என் பேர் ஞாபகம் இருக்குதா? சொல்லுங்க, கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். கொஞ்ச நேரம் யோசனை பண்ணி சொல்லுங்க, சொல்றேன். அதை அப்படியே விடுறேன் அந்த நிகழ்ச்சியை. அப்ப இந்த அம்மா நிறமாத கர்ப்பிணியா ஆகுறாங்க. ஞாபகம் வந்தா இல்லையா நிர்மலா? ஞாபகம் வந்ததா வரலையா? வரல. சரி, நானே சொல்லிடுறேன். அந்த ராஜாவுடைய பேர் வந்து சுபதேவன் பேரு. சுபதேவன். அந்த அம்மா பேரு கமலவதி. நிறமாத கர்ப்பிணி அந்த அம்மா. அப்போ ஜோசியரை கூப்பிட்டு கேட்கிறாரு ராஜா, குழந்தை வந்து எப்படி இருக்குதுன்னா அற்புதமான குழந்தை பிறக்க போகுதுங்க உங்களுக்கு. ஆனால் இன்னும் ஒரு 24 நிமிஷம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாழிகைன்னு பேரு. ஒரு நாழிகைனா 24 நிமிடம். அல்லும் பகலும் 60 நாழிகை ஒரு நாள். அதுல ஒரு நாழிகைனா 24 நிமிஷம். 24 நிமிஷம் பொறுத்து இந்த குழந்தை பிறந்ததுன்னா இந்த குழந்தை உலகையே ஆளுன்றான் ஜோசியர். சொன்ன உடனே இந்த அம்மாவுக்கு பனிக்கூடம் உடஞ்சிது. பனிக்கூடம் உடஞ்சா என்ன ஆகும்? அவள்தான் குழந்தை வெளியில வந்தா ஆகணும். அப்போ இந்த நிலைமையை தெரிஞ்ச உடனே அந்த அம்மா என்ன சொல்லுது, நீங்க ஒண்ணும் பணம் என் ரெண்டு காலையை தூக்கி மேல வச்சு கட்டிடுங்க அப்படின்ட்டு.
ஒரு 24 நிமிஷம் என் காலை தூக்கி மேலே வச்சு கட்டிடுமான்னு உடனே, ஐயோ என்னம்மா இந்த மாதிரி சொன்னா உனக்கு உயிர் ஆபத்து, அதெல்லாம் பேசாத, என் குழந்தை பெரிய ஆளா இருக்கணும், என் காலை தூக்கி கட்டு அப்படின்றாங்க. ரெண்டு காலை தூக்கி ஒரு 5 அடி உயரத்தில் அப்படி கையில போட்டு கட்டி விட்டுறாங்க. இந்த அம்மா அப்படியே தலைகீழாக படுத்துன்னு இருக்கு 24 நிமிஷம் வரைக்கும். 24 நிமிஷம் போட்டு தலையில அழுத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் குழந்தை வெளியில வருது. வந்த உடனே இது தலைகீழா இருந்தது பாரு, ரத்தம் ஃபுல்லா குழந்தையுடைய கண்ணில் இறங்கி போய் அப்படியே செவ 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 செவன்னு கோவப்பழம் மாதிரி ஆயிடுது கண்ணு. அந்த குழந்தைய தூக்கி எடுத்துன்னு போய் அந்த அம்மா கிட்ட காட்டுறாங்க, புனிதவதி கிட்ட, என்னுடைய அருமை மகனே கோச்செங்கனா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க அந்த அம்மாவே. ஏன்னா கோவப்பழம் மாதிரியே சிவந்து போயிருக்குதான் கண்ணு, அதனால கோன்னா ராஜா, செவந்த கண்களை உடைய ராஜா கோச்செங்கன்னு பேரு. அவரே அப்படியே அப்படியே நின்று போய் கோச்செங்க சோழன் அப்படின்ற பேரோட வளர்றாரு. அவரு வளர்ந்து பெரிய ராஜாவாகி எல்லா நாட்டையும் பிடிச்சி அற்புதமா பெரிய சிவபக்தர் அவரு. அப்ப அவருக்கு போன பிறகு ஞாபகம்லாம் வருது, நாம இந்த மாதிரி செலந்தியா பிறந்திருந்தோம், அதுக்கு முன்னாடி தேவதூதனா தேவலோகத்துல சிவபெருமானுடைய பூதப்படையா இருந்தோம், அதுக்கப்புறம் சிலந்தியா பிறந்து யானை கிட்ட சண்டை போட்டு இப்படி வந்துக்கிறோன்னு சொல்லிட்டு. அதனால அவர் என்ன பண்றாரு, வளர்ந்து நாம இந்த ஒரு கோயிலை கட்டுறதுக்கு நீங்களாம் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த பிள்ளையார் கோயிலை கொஞ்சம் நெஞ்சமான கஷ்டப்பட்டிருக்க மாட்டீங்க. 2022 கும்பாபிஷேகம் பண்ணிக்கிறீங்க, தலைகீழா நின்று தண்ணி குடிச்சிருப்பீங்க இந்த கோயிலை கட்டுறதுக்கு. அந்த காலத்துல அந்த கோச்செங்க சோழன் 70 கோயில் கட்டினாரு. எத்தனை கோயில்? யாராவது இதை நினைச்சு பார்க்க முடியுமா? தமிழ்நாடு ஃபுல்லா சுத்தினீங்கன்னா பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மட்டும் 70 கோயில் கோச்செங்க சோழன் கட்டின கோயில். அந்த கோயில்கள் அத்தனைத்திலையும் யானை உள்ள வராத மாதிரி கோயில் கட்டினாரு. அதுக்கு பேர் வந்து யானை புகா கோயில் என்கிற மாட கோயில்னு பேரு. எத்தனை கோயில் கட்டினாரு? நீங்க காவிரி வடகரை தென்கரையில போய் தரிசனம் பண்ணீங்கன்னா 70 கோயில் இருக்கு கோச்செங்க சோழன் கட்டின கோயில். உலகத்திலேயே அந்த மாதிரி அத்தனை கோயில் கட்டின ஒரு ராஜா யாருமே கிடையாது. அவர் அந்த மாதிரி ஒரு 70 கோயில் கட்டக்கூடிய ஒரு பேரரசனை பெற்றவங்க யாரு? கமலவதிங்கிற ஒரு புண்ணியவதி. அந்த அம்மா அவ்வளவு சிரமப்பட்டு இந்த குழந்தைய பார்த்தாங்க பாரு, கோச்சங்கனான்னு சொல்லிட்டு செத்து போயிட்டாங்க அப்பவே. ஏன்னா தலைகீழா விட்டோம்னா என்ன ஆகும், அவங்க கதை முடிஞ்சிச்சு. இறந்து ஒரு பெரிய பேரரசை கொடுத்து 70 கோயில்ல தமிழ்நாட்டுல நிறுவ வச்சிருக்காங்கன்னா அந்த அம்மாவனுடைய அந்த பக்தி எவ்வளவு பெரிய பக்தி பாருங்க. கோச்செங்க சோழன் கட்டின கோயில் மாட கோயில்னு பேரு, யானை புகா கோயில்னு பேரு. அதுல முதல் கோயில் எது தெரியுமா? இவர் முதல்ல சிலந்தியா இருக்கும்போது பூஜை பண்ணாரு பாரு. எந்த ஊரு சொன்ன?
காளஹஸ்தி.
ஜம்பு காலத்தில அது வேறயா? ஜம்புகேஸ்வரன்ற பேர்ல எங்க இருக்காரு? யாருக்கா ஞாபகம் இருக்குதா? திருவானைக்காவல். நீங்க இப்ப போனீங்கன்னா பார்க்கலாம். முதல்ல கோச்செங்க சோழன் கட்டின யானை குகா கோயில் எது? திருவானைக்காவல். அதுக்கப்புறம் 69 கோயில் கட்டினாரு. 70 சிவன் கோயில், ஒரு பெருமாள் கோயில், 71 கோயில் கட்டியிருக்காரு. 1 2 இல்லை, அவ்வளோ பெரிய மகானை ஈன்றவங்க அந்த கமலவல்லி அப்படிங்கிற புண்ணியவதி. அந்த அம்மாவை நாங்கெல்லாம் சாகர வரையில மறக்காம வணங்கணும் அந்த அம்மாவை. இன்னைக்கு இவ்வளோ 70 கோயிலை 1400 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் அப்படியே அற்புதமா நிற்குது. அவர் கட்டின கோயில்கள்லாம் அவ்வளோ அற்புதமான கோயில்களை கொடுத்தவர் அந்த கோச்செங்க சோழன். அவர் அப்படி இறைவன் கிட்ட அருள் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து இறைவனுடைய திருவடியில போய் சேர்ந்த அற்புதமான ஒரு நாயன்மார் இந்த கோச்செங்க சோழன். அவருடைய வரலாறை இன்னைக்கு நாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அற்புதமாக இதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு கிடைக்கிற போது இன்னொரு தகவலோட மிக சிறப்பாக சொல்கிறோம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.